அன்பர்களுக்கு வணக்கம். மன நிம்மதியை கொடுக்கும் மத்ஸ்ய நாராயணன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை உத்தண்டியில் அமைந்துள்ள பெருமாளின் தசாவதாரங்களில் முதல் அவதாரமான மத்ஸ்ய அவதாரம் கோவில் மிகவும் தனித்துவமாகவும் அழகுடனும் அமைதியாக உள்ளது. இங்கு ஒரு முறை சென்று வந்தால் போதும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமக்கு கட்டாயம் அங்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை தோன்றிவிடும். இந்த இடத்தில் சென்று வந்தால் மன நிம்மதி, சந்தோஷம், ஆத்ம திருப்தியுடன் கடவுளின் ஆசிர்வாதமும் கிடைக்கின்றது. மிகவும் அழகான சூழலுக்குள் அமைந்திருக்கும் மத்ஸ்ய நாராயணன் கோயில் அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஓர் அற்புதமான கோயில். சென்னை உத்தண்டியில் அமைந்துள்ள வித்தியாசமான கோயில் இது. இந்த புதுமையான மத்ஸ்ய நாராயண கோயில் சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் ஈசிஆர் சாலையில் உத்தண்டியில் அமைந்துள்ளது. இந்த கோயில் பாரம்பரிய கோவிலை போன்று கோபுரம் மற்றும் விமானம் வைத்து கட்டப்படவில்லை. இது ஒரு திறந்த வெளி கோயில். இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள மத்ஸ்ய நாராயண பெருமாள் ஒரு சிறு குளத்தின் நடுவே நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். கீதாசாரத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்யும் கிருஷ்ணர் முகப்பிலேயே நம்மை வரவேற்கிறார். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிவிட்டு நாம் மத்ஸ்ய நாராயணனை தரிசிக்க செல்லலாம். ஒரே கிரானைட் கல்லால் செதுக்கப்பட்டுள்ள பகவான் மத்ஸ்ய நாராயணன் பார்ப்பதற்கு சற்றே திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியை போன்று இருக்கின்றார். மேலே மனித ரூபமும் கீழே மத்ஸ்ய ரூபமும் கொண்டு பகவான் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். ராமர், லக்ஷ்மணன், சீதா பிராட்டி மற்றும் ஹனுமன் திருவுருவங்கள், முருகப்பெருமான் திருவுருவம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் ஆகியோரும் உள்ளனர். மத்ஸ்ய நாராயணனுக்கு அருகிலேயே விஷ்ணுவுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் ஒரு சிறு சன்னதி உள்ளது. ஆஞ்சநேய பெருமான் மத்ஸ்ய நாராயணனை நோக்கி கை கூப்பியவாறு காட்சி தருகிறார். சிவபெருமானும் இங்கு நமக்கு அருள்பாலிக்கின்றார். மத்ஸ்ய நாராயணனை சுற்றி ஏழு அடி உயரத்திற்கு நூற்றி எட்டு தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த தூண்களில் நாராயணனின் ஆயிரத்தி எட்டு நாம வழிகள் தமிழ், சமஸ்கிருதம் மற்றும் ஆங்கில மொழிகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலை சுற்றி வருவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று சாதாரண சுற்றுப்பாதை, இரண்டாவது கூழாங்கல்லை வைத்து அமைக்கப்பட்ட பாதையாக இருக்குது. இந்த இரண்டாவது வழியில் நடந்து நம்ம போனோம்னா உடலுக்கு அக்குப்ரெஷர் மூலம் புத்துணர்ச்சியை அளிக்கிறது. கடல் காற்று, சுற்றிலும் அமைதி, அழகிய மேடை என இந்த முழு இடமும் மிகவும் அழகாக ரம்யமாக தோற்றமளிக்கிறது. தெய்வத்தை தரிசித்து கொண்டே நாம் இங்கு தியானத்திலும் ஈடுபடலாம். அது இங்கு மிகவும் விசேஷம். ஞாயிற்றுக்கிழமையில பல்லாயிரக்கணக்கானவங்க இங்கே கூடுறாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் இங்கு சமுத்திர ஆரத்தி எடுக்கப்படுகிறது. அது பார்ப்பதற்கு காசியில் நடைபெறும் கங்கா ஆரத்தி போலவே இருக்கிறது. இதை காண உள்ளூர் மக்கள் அதிகப்படியான பக்தர்கள் இங்கு ஒன்று கூடுகின்றனர். இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு சின்மயா மிஷனுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட இடத்தில் அன்பர் ஒருவரால் கட்டப்பட்டிருக்கு இந்த கோயில். சின்மயா தரங்கினி மத்ஸ்ய நாராயண திருக்கோயில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் எட்டரை மணி வரையிலும் திறந்திருக்கும். வார இறுதி நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும் மாலை நான்கு முதல் ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கிறது. இரவில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்படும் கோயில் மனதை கொள்ளையடிக்கிறது. இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னு சொல்கிறேன். ஈசிஆர் ரோட்டில் உத்தண்டியிலேருந்து லெஃப்ட் சைடு நம்ம போகணும். அதுக்கப்புறம் ராஜாஜி சாலைக்குள் அரை கிலோமீட்டர் தூரம் சென்றால் அந்த ரோடோட முடிவில் இந்த அழகிய கோயில் இருக்குது. இந்த கோயில்கிட்டேயே கடற்கரையும் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது. கோயில் பக்கத்துலேயே கடல் இருந்தால் எப்படி இருக்கும் அதை நம்ம நினைக்கும் போதே நமக்கு எவ்வளோ அழகாக தோணுது. அப்படியே தான் இருக்குது இந்த கோயில். நம்ம கற்பனை எப்படி இருக்கோ அது போலவே தான் இருக்குது கோயில். கோயிலில் வந்து நிறைய நேரம் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த கோயிலில் கடவுளை நல்லா வேண்டிக்கலாம், நம்ம தியானம் பண்ணலாம், பக்கத்தில் இருக்க கடற்கரைக்கு போகலாம், ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த கோயிலில் மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த கவலை இருந்தாலும் இங்கே வந்தால் அதெல்லாம் தெரியல. ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சென்னைக்கு உள்ளேயே அமைந்திருக்கும் இந்த வித்தியாசமான கோவில் குழந்தைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த கோயில். ஏன்னா நம்ம வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோயில் இது. இந்த கோயில் வந்து பழமையான கோயிலேருந்து சற்று வித்தியாசமானது. ஏன்னா கோயிலுக்கு கோபுரம் கிடையாது, அதே போல் விமானமும் கிடையாது. ஆனால் இந்த கோயில் பார்க்குறவங்கள ரொம்ப அழகாக ஈர்த்துடும். ரொம்ப அழகான கோயில், மன நிம்மதியை வழங்கும் மத்ஸ்ய நாராயணன் கோயில். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடித்து லீவ் விட்டுருவாங்க. காலேஜஸ்லாம் கூட லீவாக தான் இருக்கும். பெரியவங்களும் வீட்டில் எங்கேயாவது வெளியில் போகணுன்னு நினச்சாங்கன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக அழைச்சிட்டு போயிட்டு வாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.